வாங்க வாங்க, நன்றி. வாங்க, வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கத்தோடு வந்திருக்கீங்க. லைக் போட்டாச்சா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொண்டை வேற கட்டிடுச்சு, சளி சளி பிடிச்சிருச்சுங்க.
சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் நான் சாப்பிட்லைங்க, இனிமே தான் சாப்பிட்ணும். இட்லி ஊற்றி ச புதினா சட்னி வச்சுட்டு இப்போ தான் வந்தேன். கொஞ்சம் லைவ் போடலாம், ரெண்டு மூணு நாளாக போட முடியல. நேற்று சொந்தக்கார பையன் ஒரு பையன் இறந்துட்டான். அதுக்கு போயிட்டு நாங்கள் வந்ததுனால எதுவும் செல்லே பார்க்கல. இப்போ தான் சமைச்செல்லாம் முடித்தேன். இதுக்கு மேலே தான் சாப்பிட்ணும். ம் பேத்தி நல்லாயிருக்கா. சளி பிடிச்சிருச்சு, எல்லாம் எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருச்சு. என்னன்னு தெரில, கிளைமேட் சரியில்லையா என்னன்னு தெரில. போயிட்டு ஊசி போட்டுட்டு வந்து மாத்திரை போட்டு படுத்திருக்கேன். பசங்களாம் நல்லா இருக்காங்களா? என்ன படிக்கிறானுங்க பசங்க? பார்த்தேன் வீடியோவில். உப்பு தண்ணி வாயில் ஊற்றி கொப்பளிக்கலாங்கிறீங்களா? ஆ சரிங்க, நான் கொப்பளிச்சுட்டே படுக்கிறேன். நைட்டு கொஞ்சம் நைட்டானா தான் வெயிலில் இருக்கும் போது கொஞ்சம் தெரிஞ்சிக்கல. சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா அப்படியே கரங்கரன்னு இருக்குது. அனைவரும் நலம் சிஸ்டர். Okay okay. பெரியவன் பதினொன்றாவது படிக்கிறாங்களா? சின்னவன் ஃபிஃப்த்து படிக்கிறாங்களா? Okay okay. Live விட்டு விட்டு போடுவோம். போட்டோன்னா நிறைய பேர், ஐம்பது பேர், எண்பது பேர், நூறு பேருன்னு காட்டும். இப்போல்லாம் லைவ் தொடர்ந்து போடாததுனால டச் விட்டு போச்சு, வரவே மாட்டேங்கிறாங்க.
இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தேன்னா சேனல் அவ்வளோதான், இழுத்து மூடிடுவாங்க. வாங்க, நாலு பேர் இருக்கீங்க. அனைவருக்கும் இரவு வணக்கம். நாங்கள் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதிமகிழ் சேனல். ஆமாம் சிஸ்டர், கண்டினியூவாக லைவ் போடணும். ட்ரை பண்ணுறேங்க, ஒன்றும் சூழ்நிலையே அமைய மாட்டேங்குது. வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுனால, தொழில் பண்ணிகிட்ருக்கிறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. என்ன சிஸ்டர் ஹெலிகாப்டர் சவுண்டு கேட்குது? அது என்னுடைய சவுண்டு தான். ஹெலிகாப்டர் எங்கே போகுது? தொண்டை ரொம்ப கரங்கரன்னு இருக்கு. இதுக்கு தான் நான் ரெண்டு நாளாக போடாமல் இருந்தேன். வாய்ஸை பார்த்தோன்னே ஓடிடுவாங்க வரவங்களான்ட்டு. சரி, ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரமாவது போடலாம், என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்பாடி சாமி. இதுதான் எங்கள் வீடு பாருங்க. அந்த தான் வீடு புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பழைய வீடு. சைலண்ட் வாட்ச் பண்ணி கொண்டிருக்கும் நண்பர்களும் வாருங்கள், வந்து ஒரு லைக் போடுங்கள், கமெண்ட் போடுங்கள். வாருங்கள்னு ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் தான் வர்றாரு.
இன்னுமா காயுது? சூப்பரா இருக்குங்களா? ஏதோ வீட்டை பார்த்துட்டு அது வரட்டுமே. இந்த ஃபர்ஸ்ட் ரூமில் எங்கள் மாமனாரும் எங்கள் நாத்தனாரும் இருக்காங்க, என் கூட தான் இருக்காங்க. ரெண்டாவது ரூமில் எங்கள் மருமகளும் மகனும் இருக்காங்க. அப்புறம் அடுத்த ரூமில் கார் மறைச்சிட்ருக்கு வாசப்படி, அதில் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இருக்கோம். லைனாக இருக்கோம். அதுக்கு அந்த பக்கமாக பகலில் தான் தெரியும். ஆமாம், வீடு பெரிய வீடாக கட்டிகிட்ருக்கான் பையன். என்ன சிஸ்டர் நீங்களா வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க? அது வந்து டியூப் லைட்டுங்க. நிலாவை வீட்டுக்குள்ளே வச்சுக்க முடியுமா? இந்த பக்கமாக எங்கள் வீட்டுக்காரரு ஏதோ நடமாடிட்டு இருக்கிறாரு. இது வந்து ரோடு, நைட்டில் ரோடு தெரியாது. பஸ் ரோட்டுக்கு பக்கத்துலேயே காடு, காட்டிலே வீடு கட்டியிருக்கோம். ரெண்டு சைடும் காடு.
டியூப் லைட் வட்டமாக இருக்கிறது சிஸ்டர். வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியுதுங்க. அது லைட்டு வந்து வட்டமா இல்லை. இங்கேருந்து தூரம் இருந்து பார்க்கறதுக்கு இப்படி கிளார் அடிக்குது. அது டியூப் லைட்டு தான். அது பாருங்க, அப்படியே மறைச்சிட்டேன். வீட்டுக்காரர் ஆ வராங்க வீட்டுக்காரர். காலையிலேருந்து கொத்தனார் வேலை செஞ்சாங்க, கலவையெல்லாம் போட்டு கொடுத்தாரு. இப்போதான் சுடு தண்ணி வச்சு குளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. கமெண்ட் லேட்டாக வருதா? இல்லையே, வந்துட்டு தாங்க இருக்கு, படிச்சுட்டு தான் இருக்கேன். கண்ணாடி போடாமல் சும்மா வந்து கட்டிலில் படுத்தேன். எதிர்த்தாப்புல நாங்கள் மாட்டுக்கு ஒரு கொட்டை அமைச்சிருக்கோம், அதில் படுத்தேன் கட்டிலில். அப்படியே சரி போடலாம், ஒரு லைவ் போடலாம், வராங்களா பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஒரு மாடு ஒரு கன்றுக்குட்டி இருக்கு, அதுக்கு ஒரு கொட்டாய் போட்டிருக்கோம். அந்த கொட்டாயில தான் நான் ப என்னம்மா ஷாம்பு வேணுமா? எடுத்துட்டு வராரு. அம்மாடி, லைட்டு தான் இல்லை. இந்த டியூப் லைட்டு தான் அது.
ம். ம்ஹும்.
வெளிச்சம் இருக்கு.
அங்கேயே வைங்க. இந்தா.
இங்கெல்லாம் வெளிச்சம் இருக்கு. மூக்கு வெடிக்குது பயங்கரமா.
இந்தா.
அப்பா.
Okay sister, okay okay, ரொம்ப நன்றி. உள்ளார இருக்கு பாத்ரூம்ல. நான் படுக்க போறேன்.